ஓம் சாய்ராம் சாய்ராம். நேற்று வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நாம் அன்னதானம் தயாரிக்கும் போது பாபா மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செஞ்சார். அந்த அற்புதத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இது மிகப்பெரிய அற்புதம் தான் சாய்ராம். பாபா சொல்வார்ல, ஒரு முறை சாப்பாடு போடும்போது சாப்பாடு பத்தாமல் போயிடுமோன்னு அல்ல அல்ல கொடுத்தாரு. அதே போல் நேற்று நாங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு போட்ட அளவை விட பல மடங்கு அதிகமாக வந்து மக்கள் எல்லாருக்கும் நிறைவாக கொடுக்குற அளவுக்கு அப்பா நேற்று அந்த சாப்பாடு எங்களுக்கு கொடுத்தாரு. அது செய்யும் போது நடந்த அதிசயத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, நேற்று போட்ட சாப்பாடு என்னன்றதை இப்போ பார்க்கலாம். அப்பாவோட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓம் சாய்ராம். இன்றைக்கி நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் என்ன சாப்பாடுன்னா கோதுமை ரவை கிச்சடி இப்போ செய்ய போகிறோம். நாம் அதுக்காக எண்ணெயை ஊற்றியாச்சு. கோதுமை ரவை கிச்சடி, அது தொட்டுக்க சாம்பார் எல்லாம் இப்போ தயாராகின்னு இருக்குது.
கிராம்பு, ஏலக்காய்.
பட்டை, லவங்கம், கிராம்பு, பாசிப்பருப்பு இது எல்லாமே இதில் இப்போ போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த கோதுமை ரவை கிச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் வதங்கட்டும். நாம் இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும் தான் போட போகிறோம். அதெல்லாம் பச்சை மிளகா கொஞ்சம் நிறையாவே போடலாம். இஞ்சி நல்லா சின்ன சின்னதாக துண்டு துண்டாக கட் பண்ணி, ரொம்ப சின்னதாக கட் பண்ணி போடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அது இஞ்சி நல்லா அந்த காரத்தை கொடுக்கும். அதே எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. தக்காளியை கொட்டிடலாம். தக்காளி கொஞ்சமாக போடுங்க. கிச்சடிக்கு கம்மியாக தான் போடணும். நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரணும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாமே நல்லா கலரி விடணும். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் இப்போ எண்ணெயில் கொஞ்சம் வதக்கலாம். கடைசியாக கொஞ்சம் போடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் காய்கறி பீன்ஸு, கேரட் இதை சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போடணும். காய்கறி நிறையா போடுங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் கலருக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள்.
இப்போ தண்ணி நம்ம எவ்வளோ அளவு வச்சு ஊற்றணும்? இது கோதுமை ரவை கிச்சடிக்கு தண்ணி கரெக்டாக ஊற்றணும். ஒரு கிலோவுக்கு மூணு கிலோ தண்ணி, அந்த அளவு கரெக்டாக ஊற்றினா தான் அந்த கிச்சடி பதம் நல்லாயிருக்கும். தண்ணி இப்போ ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்க கொதித்த உடனே ரவையை போட வேண்டியது தான். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ நாம் வந்து அந்த கோதுமை ரவையை அதில் போட போகிறோம். பொறுமையாக போடணும் கோதுமை ரவை, அப்போ தான், இல்லைனா எல்லார் மேலேயும் படும், தெரிக்காது. அதை சுற்றி பொறுமையாக போடணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். அப்படி பொறுமையாக போடணும். கொஞ்சம் தூரம் இருங்க, ஏன்னா மேலே கொதிக்க ஆரம்பிக்கும் அது போட போட. நாம் இருபத்தி எட்டு கிலோ அதை போடுறோம். இப்போ இருபத்தி முப்பதா முப்பது கிலோ முப்பது கிலோ போடுறோம் அதில்.
சாய்ராம், நாம் எப்பவுமே முப்பது கிலோ போடுவோம். இந்த டபராவுக்கு கீழே தான் வரும், உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும். அதாவது முக்கால் டபரா தான் இருக்கும். நேற்று போட்ட அந்த பார்த்தீங்கன்னா அவ்வளவு மேலே வந்து நாம் அதை தனியாக எடுத்து வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி மேலே பொங்கி ஃபுல்லாக வந்துடுச்சு சார். வழிய வழிய அந்த கிச்சடி ரவை வந்துடுச்சு பாருங்களேன். அது மேலே கொத்தமல்லி போட்டு தேவையான அளவு புதினாவும் போட்டுட்டு நெய் ஊற்றிட்டோம். அதாவது நேற்று அந்த டபரா ஃபுல்லாக பொங்கி வெளியே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு பாபா நமக்கு நிறைய உதிரியை கொடுத்தாரு. உண்மையாக அப்பாவுக்கு பெரிய சந்தோஷம். பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சாய்ராம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். சாய்ராம், நம்ம பாபாவுக்கு படைச்சிட்டு ஈவினிங் நம்ம அன்னதானம் போட்டோம். அன்னதானம் போகிறதா பார்க்குறீங்க. ரொம்ப சிறப்பாக அன்னதானம் நடந்தது சாய்ராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த அன்னதானம் போடுவதும் பாபா தான், அதை வாங்கி சாப்பிடுவதும் பாபா தான். இங்கு சகலமும் பாபா தான் இருக்கிறாரு. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும் சாய்ராம். ஓம் சாய்ராம்.